உடனடியாக திமுக ஒன்றிய செயலாளர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்கிட கேட்கலாம். ராஜகுமரன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
விழுப்புரம் அருகே திமுக ஒன்றிய செயலாளர் பெண் ஒருவரை 6 மாதமாக மிரட்டி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியதாக வரக்கூடிய செய்திகள் அதிர்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த பதிவினை செய்திருக்கிறார். காவல்துறையால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, நான் முக்கிய புள்ளி என கூறி தனது திமுக பதவியை வைத்துக் கொண்டு இந்த கொடுஞ்செயலில் ஈடுபட்டதாக செய்திகள் தெரிவிப்பதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர், திமுக ஆட்சியிலே திமுகவினிடம் இருந்தே பெண்களை காக்க வேண்டிய அவல நிலைக்கு என்ன பதில் வைத்துள்ளார் முதலமைச்சர் என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அமைச்சருக்கு நெருக்கமான அனுதாபி முதல் பதவியை வைத்துக் கொண்டு கொடூர செயலில் ஈடுபட்டுள்ள ஒன்றிய செயலாளர் வரை இந்த திமுக பாலியல் சார்களை கூட கட்டுப்படுத்த முடியாத தலைவராகத்தான் முதலமைச்சர் இருக்கின்றார் என்றும் விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். தன் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை கூட ஒடுக்க முடியாத முதலமைச்சர் தமிழகத்தை எப்படி பாதுகாக்கப் போகின்றார்? உடனடியாக திமுக ஒன்றிய செயலாளர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று விழுப்புரம் அருகே திமுக ஒன்றிய செயலாளர் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக வந்த செய்திகளை சுட்டிக்காட்டி எதிர்க்கட்சித் தலைவர் பதிவிட்டுள்ளார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.